வணக்கம் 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 நண்பர்களே. செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா புழல் சிறைக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லி RN Ravi அவர்கள், ஆளுநர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய ஆதங்கத்தை வந்து தெரிவிச்சிருந்தார். ஏன் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா திமுக ஆட்சியில் தான் இப்போ போயிட்டுருக்கு. ஸோ அந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டு ஆட்சியை கொண்டு போயிட்டுருக்கும் சூழ்நிலையில் செந்தில் பாலாஜியால் வந்து பார்த்திங்கன்னா எல்லா மாவட்டத்துலேயும் நம்மளுடைய தமிழ்நாடுடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கெட்டு போயிருக்கு. இப்படி ஒரு ஊழல் நடந்திருக்கு தமிழ்நாட்டில், இப்படி நடத்தியிருக்காங்க அப்படின்ற ஒரு பெயர், அவப்பெயர் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தியிருக்காரு தமிழ்நாடு மீது. தமிழன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு 3000 கோடி வந்து பார்த்திங்கன்னா ஊழல் செஞ்சிருக்கிறாரு, அவர் மக்களுக்கு எதிராக வந்து பார்த்திங்கன்னா ஊழல் செஞ்சிருக்கிறாருன்னு சொல்லி எல்லா நாட்டிலும் பல மொழிகளில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ செந்தில் பாலாஜியோடைய பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா பேசப்பட்டு வந்துட்டுருக்கு. தமிழ்நாட்டுக்கே களங்கம், திமுகவிற்கே களங்கம் அப்படின்ற வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஆளுநர் RN Ravi அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவரை கட்சியிலேருந்து நீங்கள் தூக்கியே ஆகணும், தூக்கலைன்னா நான் வந்து என்னோட அவரை வச்சு நான் எப்படியாவது நான் தூக்குவேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சவால்லாம் விட்டார். அதற்கிடையில் நான் அந்த விஷயத்தை பற்றி யோசிக்கிறதே விட்டுட்டேன். ஆனால் சொல்லி சொல்லி பார்த்துட்டேன், அதுக்கப்புறம் அவங்க எதுவும் கேட்கல, அது நாங்கள் எடுக்கிற முடிவு அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் ஐயா அவர்களும் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு RN Ravi அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு விஷயத்தில் தலையிட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பின்வாங்கிட்டார். இருந்தும் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய மனசில் இருக்கிறத சொல்லிட்டு தான் இருக்கிறாரு. இருந்தாலும் திமுகவில் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு இலாக்கா இல்லாத அமைச்சர் பதவியாவது கொடுப்போம், அவரை கட்சியிலேருந்து நீக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரே பிடிவாதமாக இருக்கிறாங்க. இருந்துமே வந்து பார்த்திங்கன்னா இந்த 3000 கோடி ஊழல்ன்றது வந்து பார்த்திங்கன்னா பெரிதளவில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பேசப்பட்டு வந்துட்டுருக்கு. ஒரு 300 ரூபாய்க்கே வந்து பார்த்திங்கன்னா தினந்தோறும் சராசரி மனுஷன் வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது ஒரே ஒரு ஆள் வந்து பார்த்திங்கன்னா தமிழக மக்களுக்கு சேர வேண்டிய பணங்களை வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஆள் வந்து பார்த்திங்கன்னா சுருட்டி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை தருதுன்னே சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு குடிமகனுக்கும் சேர வேண்டிய அந்த தொகை பணத்தை வந்து பார்த்திங்கன்னா இவருடைய ஊழல் மூலயமா வந்து பார்த்திங்கன்னா திருட்டுத்தனமாக பணத்தை வந்து திருடி இருக்கிறாரு அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா மக்களால் ஏற்றுக்கவே முடியல. ஏன்னா ஒரு மனுஷன் கஷ்டப்பட்டு 10,000 சம்பாதிக்கிறான், ஒரே ஒரு ஒரு இந்த ஆட்சி காலத்திலே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 3000 கோடி, இன்னும் எத்தனை ஆட்சி காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ கோடி இவங்க எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் இப்போ மக்கள் மத்தியில் ஒரு கோபம் எழுந்துட்டுருக்கு. இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக ஒன்று தூக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும், இல்லைன்னா அவருக்கு வந்து ஆயுள் தண்டனை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சில பேர் வந்து சொல்லியிருந்தாங்க பேட்டிகளில் மக்களிடையே நேரடியாக கேட்டதற்கு.
செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தவறு செஞ்சாருன்றதுக்கான ஒரு சான்றிதழ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணால் பார்க்கல, அதற்கான ப்ரூஃபு காதால் மட்டும்தான் கேட்டுட்ருக்கோம். அதுவும் மற்றவங்க சொன்னதை வச்சு தான். நம்ம காதாலையும் கண்ணாலையும் வாயாலையும் சொல்கிறத மூணு விஷயத்த கரெக்டாக நம்ம ஜட்ஜ் பண்ணி தான் செந்தில் பாலாஜி மீது தவறு இருக்குன்னு சொல்லணும். அதுவரை நாம் சொல்கிறது எதையுமே காதில் வாங்கிக்கூடாது. செந்தில் பாலாஜி அவர்கள் தப்பு பண்ணியிருக்க மாட்டாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பக்கம் சொல்கிறாங்க. செந்தில் பாலாஜி அவர்கள் தப்பு பண்ணியிருப்பார் அப்படின்னு சொல்லி இன்னொரு புறம் சொல்லிட்டு இருக்காங்க. எதுவாக இருந்தாலும் செந்தில் பாலாஜியின் ஆவணங்கள் தப்பு செய்தான்றதுக்கான ஆவணங்கள் வெளிப்படையாக மீடியா முழுக்க நம்மளுக்கு காட்டினா தான் செந்தில் பாலாஜி தப்பு செஞ்சான்னு சொல்லி ஏற்றுக்க முடியும். இல்லை அதுவரை வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி மீது தவறு இருக்குன்ற மாதிரி நம்ம சொல்லவே கூடாது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொய்யை மறைக்க பல உண்மைகள் வந்து பேசப்படுது, பல உண்மைகளை மறைக்க பல பொய்கள் வந்து பேசப்பட்டு தான் வந்துட்டுருக்கு. நம்ம சினிமாவில் கூட பார்த்துருப்போம், நிறைய நல்லவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தண்டிக்கப்பட்டிருக்கிறாங்க. நிறைய நல்லவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனை மாட்டியிருப்பாங்க. அது ஏதோ ஒரு சூழ்ச்சியினால் வந்து பார்த்திங்கன்னா மாட்டப்படுவாங்க. அதே போல் தான் இப்போ செந்தில் பாலாஜியும் வந்து பார்த்திங்கன்னா அவர் நல்லவராக இருந்தால் சூழ்ச்சியினால் வந்து மாட்டியிருப்பார். அவர் கெட்டவராக இருந்தால் அவருடைய விதியின்படி வந்து பார்த்திங்கன்னா புழல் சிறைக்கு செல்லலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.